Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
நீ செஞ்ச பாவத்துக்கு எங்களை காலம் பூரா செமடான்னு சிங்கமுக வாகனமா மாத்துதா.
சரி.
என்ன
சிங்கமுக வாகனமா மாத்துதா?
அந்த காளி மாறி காளி உட்கார்ந்து இருக்காளே, அது சிங்க முகம் கிடையாது, மகடாசுரனை சிங்க வாகனமா மாத்தி இருக்கா.
அதானே. ஆஹா.
ராசா, அந்த துக்கையம்மா விடாக்குவா சொல்லி சுந்தராட்சி அம்மாளுக்கு சிங்கமுக வாகனம்.
அம்மா. அம்மா. சரி.
மாரியம்மா என்னைக்குமே ஆசனக்கல்ல தான் உட்கார்ந்துருப்பா. இந்த அட்டமாகாளி 8 பேரும் மகட சம்பாரத்தை முடித்து நேர கைலாசம் புறப்படுதா பாருங்க.
அம்மாளுக்கு ஆசை தான். ஆமா. சரி.
ஆண்டையன் பாக்காரு, வண்டு வனத்திற்கு போய் 8 பொன்வண்டை பிடிச்சு அரகரா சிவசிவா அச்சுதா ஆனந்தா
எப்படி? ஆமா. சரி. 8 பொன்வண்டும் வண்டிலே பிறந்த வண்டு புத்திர வைரவ சாமியாக கிடவது
கடபதின்னு 8 ஆம்பளை பிள்ளையை பதிவு செஞ்சு பாதையில போட்டதாரு. இப்ப அட்டமாகாளி இப்ப 8 பேரும் ஒத்தை அடிப்பாதில வாரா.
ஆமா. அப்படி
அப்ப 8 பேர் யாருட்டு பார்க்க வனத்துல குழந்தை சத்தமுள்ளோ கேக்கு.
அதான அது கிழிஞ்ச 10 ரூபாயா?
நல்ல இதுதான்
120 ரூபாய். சரி இருக்கட்டும்.
யாருட்டு பார்க்க ஏழு அண்ணா ஒரு குழந்தை சைட்ல ஒண்ணு 8 பேரும் ஆளுக்கு ஒரு குழந்தை கையில எடுக்கா.
ஆமா. இந்த ஒண்ணு ஒயிட்டில் ஒண்ணு. ஆமா.
வாரி நல்ல கையில எடுப்பா. ஏந்தி கையில இருப்பா. இடது கண்ண
ஏந்தி கையெடுத்து இடது கண்ணை முத்தமிட்டு.
8 பேரும் பாக்கா.
ஆமா.
மகடன் அந்த குழந்தையோடு கைலாசம் மலைக்கு வாரா.
நேர குழந்தை தூக்கிட்டு வாரா.
வாரா பாருங்க.
சரி.
ஆண்டவனை பார்க்க 8 பேரும் கையெடுத்து நமஸ்கரித்தாள்.
ஆஹா.
சிவபெருமான் பாதத்தை பணிந்தார்.
ஆமா.
சுவாமி பகவானே, இங்க வாங்க.
இல்லை. வாரேன்.
எங்க 8 பேரும் எப்ப சுவாமி தாலி கட்டுவீங்க?
இம்மா உங்க 8 பேத்தையும் தாலி கட்டவா?
ஆமா சாமி.
இம்மா பார்வதியை தாலி கட்டியிருக்கேன் போதாதா?
ஏய், பகவானே, மகட சம்பாரம் முடித்தா திருப்பட்டுதம்னு சொன்னீங்களே.
உங்க 8 பேத்தையும் கட்ட சொல்லுதீங்களே. ஆமா.
அதனால இந்த அட்டமாகாளி 8 பேரை எப்ப தாலி கட்டுவீங்க?
சரி. இம்மா மகடனை கொண்டுட்டு வந்தா கல்யாணம் முடிக்கன்னு சொன்ன நெசந்தான்.
என்ன வாஸ்து வந்தான்.
நீங்க போகையில 8 பேரா போய் வரையில 8 8 16 பேர் ஆளுக்கு ஒரு குழந்தையோட வந்திருக்கீங்களே.
அப்ப மாறி சொல்லுதா எந்த ஆயானப்பட்ட லிங்கநாச்சியா?
ஆமா.
ஆண்டவா, இந்த குழந்தைய மகடாசுரனுக்கு தான் பெத்தோம்.
என்ன?
கோபத்துல சொல்லுதா?
சொன்னா பாருங்க.
சரி.
ஏ நல்லா அந்த கதையை கேளுங்க.
இந்த கதைய ஆமா.
ராசா, இந்த காளியம்மா பேர்காரிய நம்பிடலாம், இந்த மாரியம்மா பேர்காரிய நம்பவே முடியாது.
சரி. ஓ, நம்ப முடியாதுன்னு.
ஆமராசா.
அதானே.
என்ன யமன் அந்த மாரியம்மா நடுத்தர்ல வேதனா மேலத்தர்ல தீ பிடிக்கும், மேலத்தர்ல வேதனா கீழத்தர்ல தீ பிடிச்சிரும்.
என்ன அப்படி? அப்படியா?
பாக்கா 8 பேரும் இந்த மகடா பார்த்தா 8 பேரும் அட்டமா காளியர்கள் 8 பேரும் ஆண்டவங்கிட்டே சொல்லுதா, ஆண்டவா உங்க குழந்தைய வார வழி பாதையில கண்டெடுத்தோம்.
ஆமா. சரி. எப்படி? என்ன? ஓ, கீழே கிடந்துதான் எடுத்தேன் சாமின்னு சொல்லுதா.
கண்டெடுத்த குழந்தை வவ்வா ஒட்டாக்களை ஒட்டிக்கிடுச்சு.
அப்படி.
எடி பெத்தவ ஆம்பளை பிள்ளைய கீழே ஓடுவாளா?
ஆமா. அது எப்படி போடுவா?
போடுவா. ஏடி வித்தை மாதிரி பேசுதியே, கல்யாணாகலையே ஆகலையே
நீ பத்தினி மாதிரி பேசுதியே. ஆகலையே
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 உனக்கு அது உனக்கு அது
பாலை விட முடியலையே முடியலையே
முடியலையே.
மழலை வர உனக்கு ஏது உனக்கு ஏது?
அழியற முடியல கை குழந்தை உனக்கியது
மாலை மன முடியல மழல வர உனக்கு ஏது?
கெட்டணுமான் தாலி வாங்கலின் முடுக்கினார் பாருங்க.
கிட்ட முடியாது போகடி. ஆமா.
அப்ப வடகட்டியம்மா சொல்லுதா, ஏடி அடி நான் தான் அப்பவே சொன்னேடி, பகவான் சொன்ன 8 பேரும் கொலை செய்ய போக வேண்டாம்னு யாரும் கேட்டியலா?
எப்படி? என்னம்மா நீ சொன்ன? அப்படி
பெத்ததா இருந்தா பேயடிச்சோ செத்துடுவா.
வளர்த்ததா இருந்தால் ஆனா வங்கொலையா மான்றுவா.
ஏடி கொலகாரி பட்டமுள்ளோ வாங்கிட்டோம்.
என்னக்கா செய்ய?
என்ன
நீ மூத்தவா சொன்னதை நாங்க கேட்காம போயிட்டோமே. மூத்த கழுத மொடா கழுதான்னு நினைச்சிட்டோம்.
அதானே.
ஆமா, இப்பதான் தெரியுது.
என்னைக்குமே மூத்த கழுதை விவரமா தான் செயல்படும்.
விவரமா செய்யணும்.
ஆமா, உங்க அண்ணன் குறையா செயல்படுதானா?
விவரமா செஞ்சா சரிதான்.
பார்த்தா 8 பேரும் ஆண்டவா எங்களை தாலி கட்ட முடியுமா முடியாதா?
சரி. ஆமா. முடியாதும்மா. அப்படி.
பகவானே நீங்க தாலி கட்டலைன்னா மகுடாசுரம் பட்டே வாடி பட்டே வாடி
ஆமா. பட்டபாடு
பட்டே வாடி
பட்டபாடு
நிச்சயமா உமக்கு உண்டு உமக்கு உண்டு
மகுடேஸ்வரம் பட்டபாடு பட்டபாடு
பட்டே வாடி.
நிச்சயமா உனக்கு உண்டு உமக்கு உண்டு.
ஆண்டவா மகுடாசுரம் பட்ட வாடு உமக்கு உண்டுன்னு சொன்னார் பாருங்க.
ஆமா. சரி.
பாக்கா 8 பேரும் மாறி சொல்லுதா, ஏழு நம்ம இந்த பாவம் செஞ்சு இந்த உலகத்துல என்ன கஷ்டப்பட போறமடி.
அப்படி. ஆமா. அப்படி.
அப்ப பார்த்தா மாரியம்மா, ஏடி நீங்க 7 பேரும் கீழே இறங்குங்க.
ஆஹா. ஆமா.
மச்சான் பகவான் நம்மளை தாலி கட்டாம இந்த பாடுபடுத்துறதுக்கு ஆண்டவனை உண்டா இல்லையான்னு
ஒரு நாள் ஒரு நாள் நம்ம பார்க்கணும்.
வாழையனில் படுக்கப்பட்ட அம்மா அம்மானு கதற வைக்கிறேன்னா என் பேர் மாறி இல்லை.
ஆஹா.
மாறுதட்டி சபதம் செஞ்சா கைலாச மலைக்கு வருகிறார்.
சபாஸ்.
சுவாமி பகவானே, இறைவா, ஈரேழு புவனங்கள் எத்தா சாகரத்தை பிடைத்து கள்ளுக்குள் இருக்கும் தேரை முதல் கருப்பத்தில் இருக்கும் சிசு வரைக்கும் படியளக்கும் பரம்பொருளே சுவாமி இங்க வாங்க.
ஏம்மா? மாறி, பொருளே. ஆமா.
பகவானே, நாங்க 8 பேரும் பொட்ட பிள்ளையா பிறந்துட்டோம்.
என்னம்மா? என்ன இன்னுமே உங்க அப்பாவுக்கு ஒரு கடைசியா ஒரு ஆம்பளை பிள்ளை வேணுங்கய்யா?
அது சரிதான். பள்ளம்பட்டி நமது வீராசாமி பூசாரி ஐயா அவர்கள் கையாலே அள்ளி பணம் கொடுத்திருக்காங்க.
சரி. ஆஹா.
வீராசாமி அவர்கள் குடும்பம் எல்லாம் காளியோட கிருபையால வாழ வேண்டும், வளர வேண்டும்.
ஆமா.
வையகம் உள்ள மட்டும் பார்த்தா ஆண்டவா, பகவானே, நாங்கள் பெண்ணா பிறந்து பேருலகத்துல ஏதாவது பொய் வருட சொல்லி பிழைக்கணும்.
உள்ள மட்டும் சரி. ஆமா. என்னம்மா? அப்படியா?
அதனால எனக்கு ஏதாவது ஒரு வரம் கொடுங்க சுவாமி.
சரி. ஏம்மா, உங்களுக்கு வரம் தானே வேணும்?
என்ன ஆமா சாமி.
என்ன வரம் வேணுமோ கேளுங்க தாரேன். நீங்க வாட்டுக்கு வாங்கி கொண்டு போய் பிழைங்க.
பார்த்தா என் தாயானப்பட்டவா, என்ன வரம் கேப்பா தெரியுமா?
ஆமா.
என் சாட்சாதி சிவபெருமானே, எனக்கு அந்த முத்து இந்த முத்து சாம்பராணி மணக்கு முத்து எனக்கு முத்து வர வேணுமம்பா.
எப்படி? ஆமா.
எட்டாடி எட்டு பேரும் அவ கூட பிறந்த மாரியம்மா, அவ முத்து வாரங்கப்பாள, அவ முத்து வாரம் இருக்கங்கோடி மாரியம்மா.
முத்து வரங்காப்பாளா தாயி, முத்து வரங்காப்பாளா அந்த தாயான முத்து மாரி.
முத்துவரத்தை கேட்டா பாருங்க, இந்த முத்தோட அருமை யாருக்கு தெரியும்?
ஆமா. இருக்கங்குடி மாரிக்கு தானே தெரியும்.
மாரிக்கு தானே தெரியும்.
ஆமா.
பார்த்தார் ஆண்டவே, அளந்து கொடுத்த நேரம்னு அள்ளி அள்ளி கொடுக்காரு.
சரி. எண்ணி கொடுத்தா நேராகும்னு எடுத்தெடுத்து கொடுக்காரு.
அவ 8 பெட்டி, 8 பெட்டியில 8 பெட்டி முத்த அள்ளி கொடுக்காரு.
ஆமா.
வண்ண கொட்டம், சின்ன கொட்டம், வகை வகையா நாறு கொட்டம், கோல கொட்டம் ரெண்டு எடுத்து வசந்த முத்த தான் எடுப்பார்.
அப்படி ஆமையா.
நல்ல கொட்டம் ரெண்டு எடுத்து அழகு முத்த கையில் எடுக்காரு.
ஆமா சாமி.
8 பெட்டியில முத்த அள்ளி கொடுத்தார் பாருங்க.
அப்படி
பார்த்தா எந்த ஆயானப்பட்ட மாரியம்மா, அவ பெட்டி மேல பெட்டி வச்சு பிளா பெட்டி தானே வச்சு முத்து வரத்தை வாங்கி கீழே இறங்குதா.
ஆமா. வச்சு ஆமா.
பாக்கா எந்த ஆயானப்பட்ட காளி வாக்கா.
சரி.
எடிய மாறி, எடிங்க வா.
என்னம்மா? இந்த வரேன்.
ஆண்டவன் தாலி 8 மனுஷன் நம்ம 8 பேரை ஏமாத்திட்டாரு.
ஆமா, கட்டல இல்ல.
8 பெட்டியில என்னடி கொடுத்திருக்காரு?
8 பெட்டிலையும் பகவான் முத்து வரம் கொடுத்தாரு சாமி.
ஏய், முத்துவர நல்ல முத்த கொடுத்தாரா, பொக்கு முத்த கொடுத்தாரா?
ஆமா. கொடுத்தோடனே நான் வாங்கிட்டு வாரம்மா. நான் என்னத்த கண்டேன்?
பார்த்தா எந்த ஆயானப்பட்ட காளி சொல்லுதா, ஏன் இந்த முத்த கொண்டுட்டு கைலாச மலைக்கு போ.
எப்படி? நேர கைலாசம் போ.
இது நல்ல முத்துனா ஆண்டவன் ஓடி ஒளிஞ்சிருவாரு. எத்தனையோ அரமனை இருக்கு,
பகவான் கொடுத்த முத்து பொக்கு முத்தா இருந்தா அங்கனே நிப்பாரு, நீ அவர் மேலேயே போட்டு பாத்துரு.
போட்டு பாருன்னு சொன்னா பாருங்க. இவ 8 பெட்டி முத்த கையில எடுத்து மாறி எங்க வாரா தெரியுமா?
ஆமா.
என் தாயானப்பட்டவா அப்பு சடைச்சி நான் உனக்கு தங்க, போற சடைச்சி கோபாலம் தங்க.
எங்க சாமி? அப்படி. ஆமாம்மா. தங்க.
அப்புறம் வாடா பேச்சு முத்து ஓடி ஓடி வா. பார்க்க 8 பேரும் கூட பிறந்த மாறி அவ முத்தெடுத்து என்ன செய்தா பாருங்க.
அப்படி. என்னய்யா?
ஆண்டவா நான் பாதகத்தி போகையில போயிட்டு வாரேன்னு சொல்லாம போயிட்டு
ஆமா. நீ வாங்கினதே சரின்னு ஓட்டத்தை கழிச்சிட்டியா, நீ எங்க சொல்லிட்டு போவ?
அவ பார்த்தா 8 பெட்டி முத்தெடுத்து என்ன செய்வா தெரியுமா?
எப்படி?
பகவான் உச்சியில போடுதாரே திருக்கன்குடி மாரியம்மா. அவ 8 பெட்டி முத்தெடுப்பா மேனியில போடுதாரு. என் உச்சி முதல் பாவம் வேற அவ அள்ளி முத்த போடுதாரு. என் வாழைக்கா செயலியில அவ கலச முத்த போடுதாரு. என் தக்காளி பழம் போற அவ தங்க முத்த போடுதாரு. என் ஆமனுக்கு முத்த போற அவ அழகு முத்த போடுதாரு. என் ஆண்டவன் சிவபெருமா நீ கண்ணீரை வடிப்பாரா? என் வாடி வெண்ண பார்வதியே, என் வாடி வெண்ண பார்வதியே, என் வார்த்தை ஒண்ணு சொல்ல கேளா
வாடிமல்லி பார்வதியே பார்வதியே, வார்த்தை ஒன்று சொல்லை கேளு சொல்லை கேளு.
பார்வதியே. ஐயோ பார்வதி, என் மேல முத்த அள்ளி போட்டுட்டாரே.
அப்படி. ஆமாம்மா.
என் பார்வதி, என் மேல காத்தடிக்கு பார்வதி.
சாமி உங்களுக்கு காய்ச்சடிக்கா சாமி?
ஆமா பார்வதி.
எங்க வாயை திறங்க பாப்போம்.
என் பார்வதி என்னத்த கொண்டு வார?
இது டிகிரி பாக்குது.
ஆஹா,
ஆமா, இது உங்க வாழ்க்கையில வச்சு பார்த்தோம்னா உங்களுக்கு எவ்வளவு இருக்குன்னு தெரியும்.
அட சண்டால அதை கட்டி டிகிரி பார்க்க இப்ப மிஷின் வந்துருச்சு, நீ கண்டதை எழுதி தூக்கிட்டு வாரியே.
இது பேரு தெர்மாமீட்டர் சாமி.
ஆஹா,
ஆமா, இத உங்க நாக்குக்கு அடியில வச்சுக்கிட்டேன்னு வைங்க, எவ்வளவு இருக்குன்னு தெரியும்.
நீ வைக்கத்தான் தட்டடித யார் வாங்கிட்ட வாங்க. பார்த்தா என் தாயாரப்பட்ட பார்வதி, என் ஆண்டவா பகவான் என்ன சொல்லுவார் தெரியுமா?
ஆமா. எப்படி? என்ன?
ஏட்டி என் மேல எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி?
எனக்கு காத்த காரி மேலே இருக்கா, காந்தாரி மேலே இருக்கா, என் இருமலம் பக்கும் என் மேலே இருக்கார, அவ கண்ணீரை வடிப்பாரா. அந்த கடவுளான சிவபெருமா அவர் முத்து முத்த கண்ணீர், முத்து முத்த கண்ணீர் அவர் குணமாறி வடிக்காரே.
பவளம் போல கண்ணீரை அவ பவளம் போல கண்ணீரை பக்கமெல்லாம் வடிப்பாரா.
பார்வதி பாக்கா பாகவ வெள்ளரி பலம்பலமாக இந்த இடாக்காரு பார்வதி முந்தி சேலைய வாயில வச்சுட்டு அழுகுதா பாருங்க.
ஆமா. அப்படி
ஐயையோ பகவான, இது எவ்வினையோ ஏவினையோ எவ்வினையோ ஏவினையோ,
சாமி அப்படி
இது எனக்கு வந்த சோதனையோ.
ஓ
ஏட்டி பார்வதி, ஆண்டவன் கண்ணீரை விடிச்சு கதறி அழுகுதாரு.
ஆமா. அப்படி
வெள்ளரி பரம்பலமாக இந்த இடாக்கார் பார்வதி தலையில அடிச்சு அழுகுதா.
அதுக்குதான்.
ஆண்டவா, சாட்சாதி சிவபெருமான பார்வதி கண்ணீர் விட்டா பாருங்க.
ஆமா. சரி.
பகவான் சொல்றாரு, ஏட்டி ஏ பார்வதி, ஏட்டி நல்லா கேட்டுக்கோ பார்வதி, கட்டிலே உயிர் போனா வீடு களமேறி போகுமிடி.
எப்படி? ஆமாம்மா. என்னம்மா? அப்படி மெத்தையில உயிர் போனா வீடு மேடேறி போகும் அம்மா.
பார்வதி, ஒரு தளவாழ இலை விரிச்சு அந்த வாழை இலையில இடப்படுக்க வையும் பார்வதி.
அப்படி சாமி, இன்னையாரு நான் தலவாழை இலைக்கு எங்க சாமி போவேன்?
என்ன என் பார்வதி, நம்ம வாழைத்தோப்பு என்னம்மா செஞ்ச?
நம்ம வாழைத்தோப்ப நேத்து தானே சாமி நான் வித்துட்டேன்.
ஆஹா, ஏடி
ஆமா. நேத்து நேரம் உங்களுக்கு கிரு கிருன்னு இழுத்தது, உங்க கைரேகையே பரட்டிட்டேன்.
ஆஹா,
வாழைத்தோப்ப வித்து காசு ஆக்கிட்டேன்.
அது சரிதான்.
நான் இப்ப இலைக்கு எங்க சாமி போவேன்?
ஏன் பார்த்தா பார்வதி, நாம தான் ரெண்டு பிள்ளை பெற்றிருக்குமே, ரெண்டு பிள்ளைங்க கேட்க போகும்னு சொல்லி
ஆமா. மூத்த மகன் கணபதி இருக்கான், இளைய மகன் வேலவன் இருக்கான்.
அவ பாக்க ரெண்டு பிள்ளைய பார்க்க எப்படி வருவா தெரியுமா?
எப்படி
அமுக்காடு போடுதாரே
ஓடுறாளே?
தேவியா, அவ கண்ணீரை வடிக்காடு கட்டழகி பார்வதியா, அவ தலையில அடிக்காடு என் தங்கம்மா பார்வதியா, என் மூத்தனாக கணபதிய, என் மகன கணபதி. எல கணேசா, எல ஒரு வாழை இலை இருந்தா கொடுடா.
என்னம்மா? எதுக்குமா வாழையில?
எல அப்பாவுக்கு முத்து போட்டிருக்குடா.
என்னம்மா ஈர முக்காடோட வந்திருக்க?
எல அம்மா வரையில ஆத்துல குளிச்சேன்டா.
ஆத்துக்குள்ள தவறிட்டியா?
சி, எல பிள்ளையார பார்த்தா குளிச்சுட்டு வரணும்ல.
இம்ம மகனை பார்க்க நீ குளிச்சு நீராடி பட்டுடுத்தி மாத்துடுத்தி வந்தையா?
ஆமாடா மகனே.
சரிம்மா.
பாக்க ஏல ஏல உங்க அப்பாவுக்கு முத்து போட்டிருக்குடா.
ஏம்மா? அப்படியாம்மா?
ஆமாடா.
அதுக்கு நான் என்னம்மா செய்ய முடியும்?
ஏல ஒரு வாழை இலை இருந்தா கொடுக்க கூடாதா?
ஏம்மா, அப்பாக்குன்னா நான் கொடுக்க மாட்டேன், உனக்குன்னா கேளு தாரேன்.
என்ன எதுக்குடா? என்னடா தங்கம், எதுக்குடா இப்படி சொல்லுத?
நான் அப்பா மேல கோபமா இருக்கம்மா. ஏம்மா, அப்பா எனக்கு என்னம்மா கொடுத்தாரு?
அப்பா உனக்கு என்னடா கொடுக்கல?
ஏம்மா, எனக்கு பிறந்தானே தம்பி முருகன் பிறந்தான்.
ஆமா
அப்பா பாரு, அவனுக்கு பறக்குது மயில் வாகனம் கொடுத்திருக்காரு.
ஆமா,
அதனால தம்பி என் தலைக்கு மேல கூடி சர்ன்னு பூன்னு பறக்கான்.
ம்
அப்பா பாருமா எனக்கு பெருச்சாலியை கொடுத்துருக்காருமா.
ஆஹா.
அவசரத்துக்கு ஓட சொன்னோம்னா ஓட மாட்டேங்குமா. முந்தா நாள் வேகமா உடனே என்னை கொண்டு போய் சாக்கடைக்குள்ள அல்லா குத்து அடிக்க விட்டுருச்சு.
அது சரிதான்.
4 நாளைக்கு முன்னாடி நெல்லு மூட்டைக்குள்ள கொண்டு என்னை சொருவிருச்சுமா. அதனால அப்பா மேல நான் கோபமா இருக்கேன்.
ஆஹா.
இலை கிடையாது, இடத்த காலி பண்ணிரு.
பார்க்கா பார்வதி மூத்த மகன் கணபதி உதவலன்னு கவலைப்படுதா.
ஆமா சரி.
எங்க ஓடி வரா தெரியுமா?
எப்படி?
குமர குருபரனே வெற்றி வேலா கொண்டல் வந்து
முருகா
ஏ அமரர் சிறை அறுத்து
அறுத்தோனே
செந்திக்கா
தேவி பாலா
சிறையடங்கா
முருகா.
வேல் முருகா வடிவேலா. எல முருகா, ஒரு தீய வையி.
யாருமா நீ?
ஏல நான் தாண்டா உங்க அம்மா வந்திருக்கேன்.
எம்மா நீதானம்மா?
ஆமாடா.
இடையில மொட்டை மட்டையாம்மா? இடையில மொட்டை எதுவும் மாட்டையா?
ஏல நானும் உங்க அப்பாவும் காசி ஹரித்துவாரெல்லாம் சுத்தி வந்தோம்.
நீங்க வாட்டுக்கு பிள்ளைகளை விட்டுட்டு டூர் போயிருக்கீங்க.
ஏன்னா உனக்கு துணைக்கு போனவன் முட்டா போய் தேனை தலையில தடவிட்டான்.
உன் தலையில ஏதோ பாறைக்கல்லுன்னு நினைச்சிட்டான் போல.
ம்
அப்படியாம்மா?
ஆமாடா.
சாரிம்மா, உன்னை எனக்கு அடையாளம் தெரியலம்மா.
ஏல உனக்கு தெரியுமா?
அதாம்மா நான் இப்படி கேட்டுட்டேன்.
அது சரிதான்.
ஆமாம்மா.
ஏல என்ன ஒரு வாழை இலை இருந்தா குடுடா மகனே.
எம்மா மெலிஞ்சி வைட்டியம்மா.
ஆமாடா.
என்னை நினைச்சு நீ சாப்பிடாம கிடந்தியாம்மா.
என் பிள்ளைய நினைச்சு நானு இந்த வைகாசி மாச பொங்கல்ல இருந்து இந்த 2 மாதம் சரியா சாப்பிடலடா.
ஓடா இழைச்சிட்டியம்மா.
சண்டாளி இருந்தா குச்சி பழவற்ற கெடிச்சு போயிட்டாள.
எம்மா இப்படி மெலிஞ்சிட்டியம்மா, நல்லா சாப்பிடுமா.
என்னடா ஏ இளம்மா ஏல இலை இருக்கட்டும்டா.
ஆமா தோலு நரம்புமா இப்படி இருக்கியம்மா. எல்லாம் இறங்கி கிடக்கம்மா. தோலெல்லாம் இறங்கி கிடக்கம்மா.
மகனே அம்மா இத பாக்காதடா. ஏலே ஒரு வாழை இலை இருந்தா குடுடா மகனே.
எம்மா வாழை இலை எதுக்கும்மா?
ஏல அப்பாவுக்கு முத்து போட்டு கூட.
எம்மா அப்பாக்காம்மா முத்து பட்டுச்சாம்மா?
என்னடா? ஆமாடா.
ஐ சக்கா ஐ அறப்படி நெய் வெள்ளக்கார தலையில விளக்கு பருத்தி வை.
நீதான் பெத்த பிள்ளையாக்கும்.
எம்மா எம்மா உனக்குன்னா கேடு தாரம்மா, அப்பாக்குன்னா நான் இலை கொடுக்க மாட்டேன்.
ஏல பாக்கா பார்வதி எதுக்குடா கொடுக்க மாட்டேன்?
எம்மா அப்பா எனக்கு என்னம்மா செஞ்சாரு?
உனக்கு என்னடா கொடுக்கல?
எம்மா நானும் உங்க பிள்ளை, அண்ணன் கணபதியும் உங்க பிள்ளை தானம்மா.
ஆமா
அப்பா ஒரு பழம் வச்சிருந்தாருலம்மா, பழம் ஞான பழம்.
ஆமாடா. ஆஹா.
எம்மா அப்பா பழத்தை எனக்கா கொடுத்தாரு?
என்ன தம்பி உனக்கு கொடுக்கல என்னையா?
எம்மா அண்ணனுக்கு தானம்மா முழுசா தூக்கி கொடுத்தாரு.
ஆமா.
அப்பா 2 பழம் வச்சிருந்தா என்னம்மா செஞ்சிருப்பாரு?
ஆளுக்கு ஒண்ணு கொடுத்திருக்கணும்.
அப்பா வச்சிருந்தது எத்தனை பழம்?
ஒன்று
இப்படி கை காட்டுதா? ஒன்றுன்னு இப்படி காட்டுதா? ஒண்ணு.
ஏல அப்ப என்ன செய்யணும்?
அப்ப அப்பா என்ன செஞ்சிருக்கணும்? 2 வச்சிருந்தா ஆளுக்கு ஒண்ணு கொடுத்திருப்பாரு.
கொடுக்கணும்.
ஒண்ணு தானே வச்சிருந்தாரு.
ஆமா.
அப்பா பழத்தை குறுக்கு கீறி இருக்கணும்.
ஆஹா.
கீறி எனக்கு பாதி அண்ணனுக்கு பாதி தானே கொடுத்துருக்கணும்.
கொடுத்திருக்கணும்.
அதானே முறைப்படி பழக்கம்.
ஆமையா.
ஆமையா.
அப்பா முழுசா தூக்கி அண்ணன் கிட்ட கொடுத்துட்டாரு.
ஆமா.
அண்ணன் கையில வச்சுக்கிட்டு அவராட்டு உட்கார்ந்துக்கிட்டாரு.
ஆஹா.
ஆமா, இப்ப இலைக்கு மட்டும் நான் வேணுமாக்குமா?
என்னடா மகனே?
ஏம்மா, அதனால பாத்தீங்கன்னா அப்பாக்கு நான் இலை கொடுக்க மாட்டேம்மா.
என்ன? ஆஹா.
அந்த பழத்தை கொடுக்கலனாலும் பரவாயில்லம்மா, அந்த பழம் போயிட்டு போட்டும் மூத்த அண்ணன் வச்சுக்கிட்டுமா.
சரிடா. போட்டும். ஆமாடா.
உள்ள இருக்கலாமா அந்த கொட்டையனாலே.
அது என்னதுடா?
அந்த கொட்டைய கூட பாவி மனுஷன் என் கண்ணுல காட்டலைய.
ஏன்னா அதைத்தான் நீ ஒண்ணு களத்துல ஓட்டிருக்க, மிருதங்கக்காரன் களத்துல ஓட்டிருக்கான்.
ரெண்டு கொட்டை தான் இருக்கா இன்னைக்கு. இவன் இறக்கமா போட்டிருக்கான், மாப்பிள்ளை ஒண்ணு போட்டிருக்கான்ல.
மாப்பிள ஓட்டு பாக்கா பார்வதி ஐயையோ பாலை வெட்டி கண்ணீரை வடிக்கா.
ஆமா, எப்படி
நான் ரெண்டு வெள்ள பெத்தெடுத்தோம் உதவ கரங்களவு தண்ணீர் நான் காசு பிழைச்சி காசெடுக்க பிள்ளை உண்டு, கர்மம் செய்ய பிள்ளை முட்டளவு தண்ணீர் முத்த பிழைச்சி வச்சு முத்தெடுக்க பிள்ளை உண்டு, ஆனா மொத்த ஓட பிள்ளை இல்லை.
அழுது புலம்புதான்.
அவ அழகுதாள பார்வதியா, அவ அழகுதாள பார்வதியா, என் கண்ணீர் வடிக்காது.
அழுகிறாளே பார்வதியா, அழுகிறாளே பார்வதியா, கண்ணீரை வடிப்பாளா.
ஆறுது பாக்கா ரெண்டு பிள்ளை பெத்தெடுத்து ரெண்டு பிள்ளை உதவளைய கரண்டளவு தண்ணியில காசெல்லாம் புதைச்சு வச்சேன்,
ஆமா, அப்படி அந்த காசெடுக்க பிள்ளை உண்டு, எனக்கு கருமம் செய்ய பிள்ளை இல்லையே.
முட்டளவு தண்ணியில முத்தனா புதைச்சு வச்சேன்.
அந்த முத்தெடுக்க பிள்ளை உண்டு, எனக்கு மொட்டை போட ஒரு பிள்ளை இல்லையே.
ஏங்கி அழுகுதா பாருங்க.
ஆமா,
அந்த பகாமனை பார்வதிக்கே ரெண்டு பிள்ளை பெத்தெடுத்து ரெண்டு பிள்ளை உதவல.
உதவல.
இங்க யாருக்கெல்லாம் ரெண்டு பிள்ளை இருக்கோ கையில மெயில இருக்கிற பேங்க்ல போட்டுக்கோங்க.
பேங்கு புக்க உள்தட்டுல ஒளிச்சு வச்சுக்கோங்க.
பக்கத்து வீட்டு சக்கரத்திட்ட சொல்லிடாதீங்க, தண்ணி பைப்பு சண்டையில இழுத்து விட்டுருவா.
ஆமாம்மா, பொருத்தி போட்டுருவா.
ஏக்கா முத்தமுக்கா ஏடி அப்புறம் சொன்னாலும் தங்கச்சி என்னையத்தான் சொன்னாளா?
என்னடி சங்கரம்மா, என்னடி தெரியலையம்மா.
ஏக்கா உன் மாமியா எங்கடி சாப்பிடுவா?
என்ன சங்கரம்மா? ஏன் மாமியாளா என்ன செய்ய, அவ மகனுக்கு வாக்கப்பட்ட கொடுமைக்கு அவளுக்கு நான் தான் கஞ்சி ஊத்திக்கிட்டு இருக்கேன்.
என்ன? ஆஹா, அது சரிதான்.
ஏன் காக்கா காலையில இவ்வளவு நீளம் காக்கா மேரிகோல்டு பிஸ்கட்டு பாக்கெட்டு, அந்த பெரிய பாக்கெட் இருக்குவாரு.
என்னக்கா? என்னதுக்கா? அது சரிதான். ஆமா,
ஒரு பாக்கெட்டை வாங்கி ஒரு போனி நிறைய காப்பியை வச்சுட்டு முக்கி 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 அண்ணாக்க போட்டுருந்தா.
அடிக்கா.
என்ன செய்ய?
அது சரிதான்.
ஆமா,
ஏக்கா அவ பிறந்த நேரம் அப்படி
8 மணி ஆயிடுச்சுன்னா ஒரு 27 இட்லி.
அவ்வளவுதானே முடியும்.
ஆமா, வயசு அவளுக்கு எத்தனை நினைச்ச?
எத்தனை?
93.
ஆஹா,
ஆமா, சென்னை இட்லி காக்கா. சென்னை இட்லி அப்படின்னா பரு இட்லி.
அப்படின்னா என்னக்கா? அது பேரு,
அது பேரு தான் சென்னை இட்லி, குசுப்பு இட்லி. ஆமா.
அக்கா அது மட்டும்தானா?
என்னம்மா? அதான் சாப்பிடலாம்.
ஆஹா, ஏக்கா நீ செஞ்ச புண்ணிய மாமியாருக்கு கஞ்சி ஊத்திக்கிட்டு இருக்க.
என்ன செய்ய? என்னம்மா செய்ய?
உன்ன போல நான் என் மாமியார வீட்டுல வச்சு பார்க்கல.
3 வேளைக்கு 6 வேளை திங்கா.
ஆஹா,
பாத்ரூம் என்னால அலசி முடியல. 6 வேளை தின்னா எப்படி இருக்கும்?
என்னக்கா
ஆமா, 3 டைம் மோட்டர் போட வேண்டியிருக்கு.
எதுக்குக்கா?
ஆமா, 2000 2000 லிட்டரா 6000 லிட்டர் காலி பண்ணிட்டா. ஆமா.
பாக்கா என் தாயாரப்பட்டவா ஏயா, அந்த மங்கையாரப்பட்ட பார்வதிக்கு 2 பிள்ளை பெத்தெடுத்து 2 பிள்ளை உதவிடல.
சரி. என்ன? உதவல.
அதனால இருக்கிற பத்திரப்படுத்துங்க, கடைசி காலத்துல நல்ல கஞ்சியாவது கிடைக்கும்.
சரி, கிடைக்கும்.
பார்த்தா பார்வதி இந்த முத்தள்ளி போட்டது அட்டமகாளி 8 பேர் தானே
ஆமா, அந்த அட்டகாளி 8 பேர் தான் இது காரணம்.
காரணம்.
இனிமே கணபதி முருகனை நம்பினோம்னா நம்ம பகவானை காப்பாற்ற முடியாது.
சண்டைக்காரங்க அல்ல விளவா, சாட்சிக்காரங்க அல்ல விளவா.
அந்தமே நேர சண்டைக்கார பார்க்கறது நல்லது.
பார்க்க 8 பேரை பார்க்க பார்வதி எங்க ஓடுதா தெரியுமா?
எப்படி?
முக்காடு போடுவாரா பார்வதியா
மெதுவா மெதுவா
மங்கையார பார்வதியா அவ காளியர பாப்பாடுவா, அவ காளியர
பாப்பா
தாயார பார்வதியா
காளியரை பாப்பா பாப்பா.
8 பேரையும் பார்வதி பாக்கா. அப்ப லிங்க மாதிரி குங்குமக்காளி செல்லியாரமா முப்படாது முத்தாரமா துக்கியமா வாக்கா.
சரி. அப்படி என்னம்மா?
ஏக்கா, ஏ காளிக்கா, ஏ மாரிக்கா, ஏடி செல்லியாரக்கா, ஏடி அண்ணா பாருங்க மச்சான் பகவானா, மச்சான் பகவானை பார்வதியான் பாருடி
வரமா வர பார்வதியான்னு பார்க்கவா?
பாருன்னா பாருங்க. அப்ப யாருட்டு பாக்கா பகவானை பார்வதி என்ன வரத்து வந்த, கொஞ்சமா நஞ்சமா உன் புருஷன் தலைகீழ நடந்தா நீ தலைகீழ நடந்த.
ஆஹா. சரி. ஆஹா. நஞ்சம்மா. ஆமா.
பாக்கா 8 பேரோ பார்வதி விரித்ததுல முடியல.
சரி.
வீம மனைவி பார்வதி
அமுத்ததலை முடியவில்லை அரணார் மனைவி பார்வதி.
கண்ணீரை வெடிச்சா பாருங்க.
ஆமா.
அப்ப யாருக்கு பாக்கா? அப்ப 8 பேருக்கு என்ன சொல்லுவா தெரியுமா?
சரி. என்னய்யா?
ஏடி தங்கைமார்களா, நல்லா கேட்டுக்கோங்க, இன்னும் கொஞ்ச நேரம் ஆனதுன்னா பார்வதியா வாசலுக்கு
ஆமா. சரி. சற்று நேரம்
சற்று நேரம் ஆனதுன்னா சங்கு சத்தம் கேட்டு.
என் திருக்களத்து மாங்கலியம் அத கலத்தி வைக்க சம்மதமா? நெத்தியில வச்ச விட்டு அத அறுக்கிறதுக்கு சம்மதமா? நான் பூழந்த பொட்டழகு, நான் பூழந்த பொட்டழகு, என் புருஷனை இழக்கலாமோ?
இழந்த பூ இழந்தே நானும் இழந்த பூ இழந்தே புருஷனை இழக்கலாமா?
காளியர்களா, சற்று நேரம் ஆனா என் வீட்டுல சங்கு சத்தம்.
ஆமா.
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் மகேந்திரன் முனியை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.